இந்த பாடல் ஒரு அரசனின் பெருமையை விளக்குகிறது. அவன் தமிழ்நாட்டுக்கு உதவுகிறான், போரில் வெற்றி பெறுகிறான், மனிதர்களுக்கு பாதுகாப்பை வழங்குகிறான். இந்த பாடல் போர் பெருமையை விளக்குகிறது. கயிறுகுறு முகவை துறை வஞ்சித்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணமும் சொற்சீர் வண்ணமும் தூக்கு செந்தூக்கும் வஞ்சித்தூக்கும். பெயர் கயிறுகுறு முகவை. இதனாற் சொல்லியது சேரனின் வெற்றி மேம்பாடு. துறை விளக்கம் முதலியன சீறினை ஆதலின் நாடு கெழு தண்பணை பாழாகும் எனப் போர்புரிதற்குச் செல்லும் செலவின் விளைவை மேலிட்டுக் கூறியமையால் வஞ்சித் துறைப் பாடாண் பாட்டுஆயிற்று. உழை பொலிந்த மா என்பது முதலாகிய நாலடியும் கடிமிளை என்பது முதலாகிய இரண்டடியும் வஞ்சியடியாய் வந்தமையான் வஞ்சி தூக்கும் கூறினர். சில ஊறிய நீர்வாய்ப் பத்தர் கயிறு குறுமுகவை என தன்னால் நீர் வாங்குவது பெரிதன்றி தன் கயிற்றையே நின்று வாங்கப்படும் முகவை எனக் கோடை வெம்மையின் நீரற்ற தன்மையைக் கூறிய சிறப்பால் இப். சிலனை காமம் கழிகண் நோட்டம் அச்சம் பொய்ச்சொல் அன்பு மிக வுடைம. தெறல்கடு மையொடு பிறவுமிவ் வுலகத் தரந்தரி திகிரிக்கு வழியடை யாகும். தீதுசேண் இகந்து நன்றுமிகப் புரிந்து. கடலுங் கானமும் பலபயம் உதவப். பிறர்பிறர் நலியாது வேற்றுப் பொருள் வெஃகாது. மையில் அறிவினர் செவ்விதின் நடந்துதம் அமர்துணை பிரியாது பாத்துண்டு மக்கள். மூத்த யாக்கையொடு பிணியின்று கழிய. ஒழி உய்த்த உரவோர் உம்பல். பொன்செய் கணிச்சி தென்பிணி யுடைத்துச். செருசில ஊறிய நீர்வாய்ப் பத்தர். கயிறுகுறு முகவை மூயின மொய்க்கும். ஆகெழு கொங்கர் நாடகப் படுத்து. வேல்கெழு தானை வெருவரு தோன்றல். உழை பொலிந்த மா. இழை பொலிந்த களிறு. வம்பு பரந்த தேர். அமர் கெதிர்ந்த புகன் மறவரொடு. துஞ்சுமரந் துவன்றிய மலரகன் பரந்தலை. ஒங்குநிலை வாயில் தூங்குபு தகைத்து. வில்விசை மாட்டிய விழுச்சீர் ஐயவிக். கடிமிளைக் குண்டுகிடங்கின். நெடுமதில் நிறைப்பதனத். தன்னலம் பெருங்கோட் டகப்பா வெறிந்து. பொன்புனை யுழிஞை வெல்போர்க் குட்டு. போர்தெரிந்த பறையார் புனல்செரு குனரும். நீர்தரு பூசலி நம்பழி குனரும். ஒலித்தலை விழவின் மலியும் யாணர். நாடுகெழு தண்பணை சீறினை யாதலின். குடதிசை மாய்ந்து குணமுதல் தோன்றிப். பாயிருள் அகற்றும் பயங்கெழு பண்பின். ஞாயிறு கொடா நண்பகல் அமயத்துக். கவலை வெந்நெறி கூமுறை பயிற்றிக். கழல்கட் கூகை குழறுகுரற் பாணிக். கருங்கட் பேய்மகள் வழங்கும். பெரும்பா ழாகுமன் அளிய தாமே.
இவ்வுலகத்தே அறந்தெரிந்து செலுத்துவதற்கு உரியதான அரசனது ஆணைச் சக்கரத்திற்கு அளவு கடந்த சினமும் அளவு கடந்த காமமும் மிக்க கண்ணோட்டமும் பேர் அச்சமும் பொய் சொல்லும் அன்பு மிகவும் உடைத்தாயிருத்தலும் குற்றவாளியரை கடுமையாக தண்டித்தலும் இவை போன்ற பிறவும் தடை கல்லாக நிற்பனவாகும். ஆகவே இத்தீமைகளெல்லாவற்றையும் நம்மை நெருங்காதபடிக்கு நீக்கியவராக நன்மையானவற்றையே மிகவும் செய்து நாட்டு மக்கள் எல்லாரும் தம் போற் பிறரை வருத்தாமலும் பிறருக்கு உரித்தான பொருளை தாம் விரும்பாமலும் குற்றமல்லாத அறிவுடையவராகச் செவ்வையாக நடப்பவர்களாய்த் தம்பால் அன்பு செய்து வாழ்கின்ற துணைவியரை பிரியாமல் தம்மை நாடி வந்தோருக்கு தம்மிடமுள்ளதை பகுத்து உண்டு முதுமை பெற்ற யாக்கையும் நோயும் இல்லாதவராய்த் தம் வாழ்நாளைக் கழிக்குமாறு கடலும் காடும் பலவான பயன்களையும் தந்து உதவ நெடிது காலம் ஆட்சி செலுத்தியவரான அறிவும் ஆற்றலுமுடையவரான பேரரசர்களின் வழித்தோன்றலே. இரும்பாற் செய்த குந்தாலியாலே திண்ணிய பிணிப்பை யுடைய வன்னிலத்தை உடைத்தது தோண்ட அண்டு சிதறினாற் போலச் சிறிதே ஊறிய நீரினையுடைய குழிகளில் கயிறுகட்டி நீரைச் சேந்தும் குறுகிய முகவையை நெருங்கச் சூழ்ந்து மொய்த்து நிற்கும் பசுக்களையுடைய கொங்கரது நாட்டை வென்று தன்னாட்டோடு அகப்படுத்திக் கொண்ட வேல்வீரர் நிரம்பிய தானைப் பெருக்கத்தையுடைய பகைவர்க்கு அச்சத்தை விளைவிக்கும் தோன்றலே. தலையாட்டத்தால் பொலிவுற்று விளங்கும் குதிரைகள், அணிகளால் அழகுற்று தோன்றும் களிறுகள், தேர்ச்சிலைகள் விரிக்கப் பெற்று அழகுடன் விளங்கும் தேர்கள், போர் புரிதற்கென முற்பட்டரான போர் விருப்பத்தைக் கொண்ட போர்மறவர்கள் என்னும் இந்நால்வகைப் படையோடும் கூடியவனாக நீதான் பகைவர் நாட்டுட் புகுந்தனை. பரந்து அகன்ற வெளியிடத்தே உயர்ந்த நிலையினை உடையதான கணையமரம் செறிக்கப் பெற்ற கோட்டை வாயில் அமைந்திருந்தது. அவ்விடத்தே எந்திர விசையுடன் கூடிய விற்கள் பொருத்தப்பெற்ற சிறந்த சிறப்பினையுடைய அயவித்துலாம் தொங்கவிடப் பெற்றிருந்தது. அப்பரந்தலையை அடுத்ததாகக் காவற்காடும் ஆழ்ந்த கிடங்கும் விளங்கின. நெடிய மதிலின் உட்புறத்தே நிரல்பட அமைந்த பதனங்கள் விளங்கின. தலைமையும் பெருமையுமுடைய அகப்பா என்னும் அவ்வரணை அழித்து நீ தான் வெற்றி கொண்டனை. பொன்னாற் செய்த உழிஞை மாலையினையும் குடி கொண்டனை. இத்தகைய போர்க்களத்தே வெற்றியே பெறுதலையுடைய குட்டுவனே! ஏற்றுழி போர்த்துள்ள பறையை அறைந்து மக்களை வருவித்து மிக்குவரும் புனலைத் தடுத்து நிறுத்துவோரும் புதுநீர் விளையாட்டின்போது எழுகின்ற ஆரவார ஒலியினலே அம்பெய்வர் பயிற்சி செய்வார் எழுப்பும் ஒலியை அடக்குவாரும் ஒலிகளையுடைய விழாக்களிலே திரண்டு கூடி மகிழ்வோருமாக புதிய வருவாயினையுடையதாகத் திகழ்வன பகைவர் நாடுகள்.
அந்நாடுகளிலுள்ள தன்மை பொருந்திய விளைநிலங்கள் எல்லாம் நீதான் அவர்பாற் சீற்றங் கொண்டன யாதலினாலே பாழ்நிலங்களாக மாறிப் போகும். மேற்குத் திசையிலே சென்று மறைந்து காலையில் மீண்டும் கிழக்குத் திசையிலே எழுந்து தோன்றி இந்நிலவுலகிற் பரவியிருந்த இருளைப் போக்கும் பயன் பொருந்திய பண்பினை யுடையது ஞாயிறு. கண்ணோட்டத்தின் முன்னின்ற கழி என்னும் உரி சொல்லை சினன் முதலியவற்றிற்கும் கூட்டிப் பொருள் கொள்க. அரசவினைக்கண் இவை யாவும் வேண்டுவதே எனினும் இவை அளவிறப்பின் அதனாற் கேடும் வந்து சூழும் என்பதாம். அச்சம் உடையார்க்கு அறனில்லை குறள் என்பதனால் அச்சத்தின் தீமை பெறப்படும். அது அரசனின் உளத்தின்மையைச் சிதைத்தலின் குற்றமா யிற்று. இஃதன்றி அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில் என்றதனால் அஞ்சவேண்டுமவற்றுக்கு அஞ்சுதல் விலக்கப்படுவதன்று என்பதும் அறிதல் வேண்டும். தெறல் தண்டித்தல். அறம் தெறி திகிரி அறம் நிலைபெறப் பொருட்டாக ஆராய்ந்து செலுத்தப் பெறும் அரசமுறைமை. வழியடை தடை. சேனைகந்து நெடுகிலும் கைவிட்டு ஒதுக்கி மை குற்றம். பாத்து பகுத்து. ஊழி நெடுங்காலம். உரவோர் அறிவும் ஆற்றலும் உடையோர். குட்டுவனின் முன்னோர். ஓம்பல் வழித்தோன்றல் அரசு முறை கோடாது நடைபெறுதலால் மக்களும் நெறிபிறழாதாராய் ஒழுகுவர் என்பார் அவர்தம் ஒழுக்க நெறியையும் காட்டினார். இவை இரண்டும் பொருந்த ஆட்சி செய்தவர் குட்டுவனின் முன்னோர் ஆவர். பொன் இரும்பு கரும்பொன். கணிச்சி குந்தாலி பாறையுடைக்கும் கருவி. திண்பிணி திண்மையான பிணிப்புடைய பாறை பண்புத்தொகை புறத்துப் பிறந்த அன்மொழித் தொகை. பிணி பிணிப்பு முதனிலைத் தொழிற்பெயர். உடைத்து உடைக்க சிதறுதல் சிதறுதல். சில சிறிது சின்மை. சிறுமை பொருளது. பத்தல் குழி சிறு கிணறு. மிக ஆழத்து அமைத்து சிறிதளவே நீருள்ள கிணறு ஆதலின் குறுமுகவையர் கயிறுகட்கு நீரைச் சேந்த முற்படுங்காலத்துப் பல சமயங்களில் வெறுங் குறுமுகவையே மேலே வர நீர்க்கு அவாவி நிற்கும் ஆணினம். அதனை மறைத்துக் கொண்டே போய் நிற்கும் என்க. குறுமுகவை என்றதனால் நெடுங்கயிறு என்று கொள்க. கொங்கர் கொங்கு நாட்டார். இவர் நாடு சேர நாட்டைச் சார்ந்து விளங்கியது. சில சமயங்களில் பாண்டி நாட்டாரும் கொங்கு நாட்டை ஆண்டனர். வேல் கெழு தானை வேல்மறவரை யுடைய தானை. கொங்கையும் குட்டுவன் தன் ஆட்சிக்கீழ்க் கொண்டிருந்தான் என்பதாம். உலை தலையாட்டம் இழை வெற்றிப்பட்டம் பொன்னரிமாலை முதலியன. வம்பு தேர்ச்சிலை எதிர்ந்த முற்படுகின்ற. புகல் விருப்பம் அது போரியற்ற வேண்டுமென்பது. துஞ்சுமரம் கணையமரம் மதிற் கதவுகட்குப் பின்பக்கமாக அவற்றுக்கு வலிமையாக அமைக்கப்படுவது. துவன்றி எசரிக்கப் பெற்ற.
மலர் அகன் பரந்தலை மிக அகன்ற வெட்டவெளி இதனைச் செண்டுவெளி என்பர். மலரகன் என்றது ஒருபொருட் பன்மொழி. புறமதிலுக்கும் அகமதிலுக்கும் இடையே அகழியை அடுத்ததாக அமைந்துள்ள வெளி. புறமதிலைக் கடந்து வரும் பகைவர் இதன்கண் விளங்கும் வீரருடன் கடும்போரிட்டு வென்ற பின்னரே அகமதிலை நெருங்கவியலும். நிலை வாயிற்படி. தூங்குவு தூங்கும்படியாக. வில்விசை வில்லாகிய எந்திரம் இதுதானே இயங்கிப் பகைவர் மேல் அம்புமாரி பொழிவது. ஐயவி ஐயவித்துலாம் என்னும் மதிற்பொறி. கடிமிளை காவற் காடு இதன்கண் வீரர் மறைந்திருந்து வரும் பகைவரைத் தாக்குவர். குண்டு ஆழம். கிடங்கு அகழி. பதனம் அகமதிலின் உட்புறத்தே வரிசையாக நாற்புறமும் அமைந்துள்ள காவன் மேடைகள். அண்ணல் தலைமை. கோடு உச்சி. அகப்பா கோட்டையின் பெயர். இத்துணை கடுங்காவலமைந்த மதிலை தன் நாற்பெரும் படையுடன் சென்று கைப்பற்றினான் குட்டுவன் என்பதாம். குட்டுவன் அகப்பா வழிய நூறிச் செம்பியன் பகற்றி வேட்ட ஞாட்பு நர் என்று இதனை மீளப்பாண்டியன் கைப்பற்றிய செய்தியை மாமூலனார் குறிப்பிடுவர். இதனால் இவ்வரண் கடுங்காவல் மிகுந்ததென்பதும் இதனைக் கைப்பற்றல் சிறந்த வெற்றிச் செயலாகக் கருதப்பட்டதென்பதும் விளங்கும். உழிஞை என்பது ஒருவகைக் கொடி, போர்க்கொற்றான் என இந்நாளில் வழங்கப் பெறும். உழிஞைப் போர் ஆதலால் வெற்றி கொண்டதும் பொன்னார் பெய்த உழிஞைப் பூவைச் சூடினான் என்க. போர்த்து என்றது ஆணேற்று உரியை போர்த்திருப்பதனைக் குறிப்பிட்டதாம். பறையால் பறையோசையால். புனல் செருக்குநர் தடைமீறிப் போகும் புதுப்புனற் பெருக்கை அடைத்து நிறுத்துவார். நீர்தரு பூசல் நீர் விளையாட்டால் எழுகின்ற ஆரவாரம். அம்பு அழிக்குநர் அம்பு எய்யும் பயிற்சி பெறுவார். வில்வளைத்து நாணேற்று. எழுப்பும் நாணொலியையும் அம்பை செலுத்துங் காலத்து எழுகின்ற ஒலியையும் இல்லையாக்குவோர். தலையிடம். விழவு விழா மலிதல் சிறத்தல். யாணர் புது வருவாய். தண்பணை மருத நிலம். நண்பகல் நடுப்பகல் கவலை கவர்த்த விழி. கழல் கண் கழன்று விழுதலைப் போல துருத்திக் கொண்டிருக்கும் கண். கூகை பேராந்தை கோட்டான். வாணி தளம். வழங்கும் திரியும். நின்னைப் பகைத்தோன் வளநாட்டுப் பகுதிகள் நின்னால் அழிக்கப் பெற்றவாய் நரியும் கூகையும் பேய்மகளும் நண்பகற் போதிலேயே திரிதலையுடைய பெரும் பாழிடங்களாகும். ஆகவே அவைதாம் எம்மால் இரங்கத்தக்கன என்பதாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.